ஹாய் எல்லாருக்கும், இன்னைக்கு வந்து நம்ம ஒரு கப் ரவை வாழைப்பழத்தை வச்சு குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் டக்குன்னு ரொம்ப ஹெல்த்தியாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குழந்தைங்க திரும்ப திரும்ப கேட்பாங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் வந்து பொடிச்ச வெல்லம் வந்து எடுத்துக்கோங்க. அதே கப்பில் 3/4 கப் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. வெல்லம் எல்லாம் கரைஞ்சி நல்லா கொதிக்க வந்தால் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், வெல்லம் வந்து கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ கொதிக்குது, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது வந்து நல்லா சூடெல்லாம் குறைஞ்சி நார்மல் டெம்பரேச்சருக்கு வரணும், அது வரை இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் வந்து ரவை எடுத்துக்கலாம். வாசனைக்காக ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச ரவையே ஒரு பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அதே கப்பில் அரை கப் வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து எள்ளு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம், ஸ்வீட்னஸ் எடுத்து கொடுக்கறதுக்காக. ஒரு பிஞ்ச் சமையல் சோடா. இப்போ ஒரு வாழைப்பழம் எடுத்து நல்லா இந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சியில் அரைச்சோன்னா அந்த வாழைப்பழத்தோட ஃப்ளேவர் வந்து நமக்கு அந்த அளவுக்கு தெரியாது. அதனால் இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு இல்லை ஸ்பூன்லேயோ இந்த மாதிரி நல்லா மசிச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ வாழைப்பழத்தையும் இந்த மாவோட சேர்த்துக்கலாம். வாழைப்பழத்தை சேர்த்துட்டு நம்ம வெல்லம் வந்து கரைச்சி வச்சோம் இல்லையா, அதை வந்து இதில் நல்லா வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணிக்கு பதிலாக பால் கூட சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்து திக்காக இருக்குது. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு தோசை மாவு பதத்துக்கு இருந்தால் போதும். பாருங்க, இந்த அளவுக்கு வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும்.
இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் விட்டுறலாம். அந்த ரவை வந்து நல்லா ஊறி வரட்டும். பாருங்கள், 10 நிமிஷத்துக்கு அப்புறமா ரவையெல்லாம் நல்லா ஊறி மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இப்போ ரொம்ப கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா தோசை மாவு பதத்துக்கு நம்ம டைல்யூட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து திரும்பவும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சரியாக இருக்கும். இப்போ பணியாரம் ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுப்பில் பணியாரக்கல் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா உள்ளே வேகாது. சுற்றியும் வந்து நல்லா வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா வந்து நிறம் மாதிரி கருகி போயிடும். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு பொறுமையாக வந்து வேக வச்சுக்கலாம். பாருங்கள், ஓரமெல்லாம் நல்லா பபுள்ஸ் வந்து பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நம்ம தீ அதிகமாக வச்சு வேக வச்சோன்னா இந்த மாதிரி திருப்ப வராது. அதனால தான் நம்ம அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக இந்த மாதிரி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வெந்து வந்திருக்கு. வெளியே எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி நம்ம மீதம் இருக்கிற மாவையும் ஊற்றி நல்லா பொறுமையாக லோ ஃப்ளேம் வச்சு பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு நல்லா லோ ஃப்ளேமில் பொறுமையாக வேக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக ஆயிலெலாம் ரொம்ப கம்மியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே ரவா கேக் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். பாருங்கள், நான் வந்து ஒன்று புட்டு காமிக்கிறேன். நல்லா உள்ளெல்லாம் பஞ்சு மாதிரி மெத்து மெத்துன்னு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரெசிபி எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.